முதலில் தலைப்புச் செய்தி. யாழ்.தென்மராட்சியில் இலவச தொழில்நுட்ப கற்கைநெறி ஆரம்பம். இனி விரிவான செய்தி. தொழில்நுட்ப அறிவு கொண்ட எதிர்கால சந்ததியை உருவாக்கும் முனைப்பில் யாழ் சாவகச்சேரியில் அமைக்கப்பட்ட முற்றுமுழுதாக இலவசமான என் கனவு யாழ் அகாடமி திறப்பு விழா வைபவம் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை பிற்பகல் நான்கு மணிக்கு சிறப்பாக இடம்பெற்றது. சாவகச்சேரி டச் வீதியில் அமைக்கப்பட்ட குறித்த கற்கை நிலையத்தின் திறப்பு விழா வைபவத்தில் பிரதம அதிதியாக என் கனவு யாழ் அறக்கட்டளையின் ஸ்தாபகரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அங்கஜன் இராமநாதன் கலந்து கொண்டு மாணவர்களுக்காக அதனை திறந்து வைத்தார்.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இதுதானே ஃபர்ஸ்ட் டே என்ன? இதுல எத்தனை பேருக்கு வீட்டில் கம்ப்யூட்டர் பாவிச்சிருக்கீங்க? இதில் எல்லாரும் பாவிச்சிருக்கீங்களா? எங்க ஸ்கூல் இல்லை, வீட்டில்? ஓகே, வீட்டில் எத்தனை பேர் கம்ப்யூட்டர் இருக்கு? ஓகே, வீட்டில் கம்ப்யூட்டர் இல்லாதாங்க ஸ்கூல்ல இல்லை கம்ப்யூட்டர் பாவிச்சிருக்கிறாங்க. இந்த பிள்ளைகளை எப்படியாவது இன்றைக்கு முதல் தொடங்கினா முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு ப்ராஜெக்டை முடிக்க பண்றதுக்கு எல்லாம் எங்க யார்ட்ட கையில் இருக்கு? உங்களோட வீட கையில் இருக்கு. சரியோ? மேக்சிமம் எல்லாரையும் பாஸ் அவுட் பண்ணி கொண்டு வர்றது உங்களோட வேலை. சரியா? பொறுப்பு எடுக்கிறீங்க தானே? சரி, வாழ்த்துக்கள்.
மேற்படி கற்கை நிலையம் ஊடாக முதற்கட்டமாக ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் பயனடைய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த அகில இலங்கை சமாதான நடைபெற்று வருவதனால் என்கிற யாழ் கணனி கூட்டத்தினை இன்றைய
கோடிங் பயிற்சி செய்கின்ற இந்த சென்டரை சாவச்சேரி பிரதேசத்தில் திறப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் இது இன்றைக்கு திறப்பது எட்டாவது சென்டர் யாழ் மாவட்டத்தில். ஏற்கனவே சொன்னதை போல ஒவ்வொரு சென்டரும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு மாணவர்களை உள்ளடக்கிய ஒரு சென்டராக அமைகிறது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பிரதேசங்களில் இருந்து ஏராளமானோர் இடம்பெயர்ந்து போகின்ற சூழ்நிலை அமைஞ்சிருக்கிறது. பாக்குறீங்களா? உங்களோட ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு பிரதேசங்களையும் இளைஞர் யுவதிகள் வேலை வாய்ப்பை தேடி பல பல பிரதேசங்களுக்கு போய் கொண்டிருக்கிறார். குறிப்பாக இப்போ பல்க் பல்கா வெளிநாடுகளுக்கு, கனடா, லண்டன் போன்ற நாடுகளுக்கு போய் சிலர் திருப்பியும் வரை நம்ம அங்க இருக்கலாம். ஆனா ஏன் போறார்கள்? வாய்ப்புகளை தேடி, தொழில் முன்னேற்றங்களை தேடி, பொருளாதாரத்தை தேடி. அப்ப இன்றைக்கு எங்களுடைய பிரதேசத்தை நாங்கள் முன்னேற்றாவிட்டால், பொருளாதாரத்தை நாங்கள் கட்டமைப்பை உருவாக்காவிட்டால், எங்களுடைய மக்களுக்கு இங்கே அந்த வசதிகளை செய்து கொடுக்காவிட்டால், இன்னைக்கு எங்களுடைய இளம் தலைமுறை இடம்பெயர்ந்து போகுமானால், நாங்கள் எதிர்காலத்தில் எங்களுடைய இலக்கை அடையும் போது, எங்களுடைய உரிமைகளை முழுவதாக எடுக்கும் போது, பெறும்போது, நாங்கள் யாரை கொண்டு இந்த பிரதேசங்களை கட்டி எழுப்ப போறோம் என்ற மிக முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்கிறது. அப்ப இளைஞர் இல்லாமல் ஒரு சமூகத்தை எப்படி கட்டி எழுப்புறதுன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்ப இன்றைக்கு அந்த அந்த இளம் தலைமுறையை நிப்பாட்ட வேண்டும் என்றால், இன்றைக்கு நாங்கள் அவர்களுக்கான பொருளாதார முன்னேற்றத்தை இங்கேயே கொடுக்க வேண்டும் என்றால் அடிப்படையான ஒரு விடயம் கல்வி. அப்ப உங்களுக்கு தெரியும், அனைவரும் எல்லாரும் சொல்ற ஒரு விடயம், இலங்கையினுடைய மூளை யாழ் மாவட்டம் என்று. ஆனால் இன்றைக்கு அந்த மூளைக்கு என்ன நடந்ததுன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. எல்லாரும் பத்திரிகையில பார்த்தால் எங்களுடைய கல்வியுடைய வீழ்ச்சியை பற்றி பிறர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுபடியும் அதை பெற்றால்தான் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பெற வேண்டிய முன்னேற்றங்கள் அனைத்தையும் பெற முடியும். வித்தியாசமா யோசிக்கணும். இப்ப மார்க்கெட்ல என்ன ட்ரெண்ட், உலகத்துல என்ன ட்ரெண்ட்? உலகத்துல இப்ப இருக்கிற ட்ரெண்ட் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அப்ப இன்றைக்கு எங்களுடைய மாணவர்களை நாங்கள் அதுக்கு தயார் செய்யாவிட்டால் இன்றைக்கு நடக்கிற பிரச்சனை தொடரும். என்ன இன்றைக்கு நடக்கிற பிரச்சனை? எங்களுடைய மாணவர்கள் ஓ லெவல் ஏ லெவல் முடிக்கிறார்கள். சிலருக்கு யூனிவர்சிட்டிக்கு போறதுக்கு, பல்கலைக்கழகத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. சிலர் வேற வேற படிப்புகளை படிக்கிறார்கள். ஆனால் படித்தும் வேலை இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. ஏன் அப்படி? ஏனென்றால் படித்த படிப்புக்கும் வேலை சந்தையில் தேவைப்படுகிற திறமைக்கும் பொருத்தம் இல்லை. அப்ப அதை பொருந்த பண்றேன்னா என்ன வேணும்? வேலை சந்தையில தேவைப்படுகிற திறமைகளை எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்க வளர்த்து கொடுக்காவிட்டால் இன்றைக்கு இது பொருந்தாது. இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு எதிர்காலம் உருவாக்க வேண்டும். நாங்கள் பட்ட கஷ்டம் நான் அவர்கள் படக்கூடாது என்று நாங்கள் யோசிச்சால், இன்றைக்கு அந்த எதிர்காலத்தை யோசிச்சு அவர்களை இப்பயே தயார்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. நான் இந்த வேலை திட்டத்தை முன் இங்கே கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்ப்பதற்கு காரணம், இன்றைக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்காதவர்களுக்கு இது கிடைக்க போய் சேரணும். பணமும் சேர்க்கணும், புகழும் சேர்க்கணும், சாதிக்கணும்டா என்ன செய்யணும்?
தொழில்நுட்பத்தை நாங்கள் முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும், அப்படித்தானே? அதை செய்தால் அதனூடாக நாங்கள் சாதனையை புரிய முடியும், நம்ம வண்ணுக்கு வர முடியும், பணத்தை சேர்க்க முடியும், பொருளாதாரத்தை மாற்ற முடியும். இப்ப அந்த அடிப்படையில இன்றைக்கு எத்தனை பேருக்கு பேஸ்புக் என்னன்னு தெரியும்? எல்லாருக்கும் தெரியும். வீட்டுல கம்ப்யூட்டர் இருக்கோ இல்லையோ, போன் இருக்குது, எல்லாருக்கும் பேஸ்புக் என்னன்னு தெரியும். யூடியூப் என்னன்னு தெரியுமா? அதுவும் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கு ரெண்டு விதமான ஆக்கள் இருக்கு நம் தொழில்நுட்பத்துல. ஒன்று உருவாக்குறார்கள், இன்னும் ஒன்று பாவனையாளர்கள். நீங்கள் எல்லாம் யார்? பாவனையாளர்களுக்கு காசு வருதா? பாவிக்க பாவிக்க யாரு காசு வருது? உருவாக்குறார்களுக்கு. அப்ப நீங்கள் உருவாக்குறார்களா மாற போறீங்களா, பாவனையாளர்களா உங்களை வைத்து வேற யாக்கள் உழைச்சு கொண்டிருக்கிறது கூட போறீங்களான்றதுதான் இதுல கேள்வி. அப்ப நீங்கள் உருவாக்குறவர்களாக மாற வேணுமெண்டா இந்த கோடிங் பயிற்சி நெறிகளை பெற்றுக்கொண்டு சிறிய சிறிய ஆப்புகளை உருவாக்கி ஏராளமான காசுகளை உழைக்க முடியும். இங்கிருந்து பலர், எனக்கு தெரிஞ்சு பேரளவில் நான் சொல்ல முடியும், யாழ் மாவட்டத்தில இருந்து போய் படிச்சு மொரட்டுவ யூனிவர்சிட்டிக்கு போய் படிச்சு முன்னேறி வந்து சக்சஸ்ஃபுல்லா பெரிய அளவுல காசு உழைக்கிறவர்கள் எனக்கு தெரியும். அப்ப அதே சாதனையை, அதே தகமை, அதே இடத்தை நீங்களும் பெற முடியும். உருவாக்குறவர்களாக நீங்க மாறும்போது பல பல விதமான ஆப்புகள் இருக்குது. அதில் அதன் ஊடாக பலர் இன்றைக்கு பணம் இருந்த இடத்துல, அதாவது இரவு படுக்கும் போது இல்லை படுத்துட்டு காலம் விடிய காலம் எழுப்பி இருந்தா டாலர் கணக்கில் உழைச்சிருக்கிறாங்க. அப்ப இன்றைக்கு இலங்கைக்கு தேவைப்படுறது என்ன? டாலர். அப்ப நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கொண்டு உழைக்கக்கூடிய பெரும் வழி இது.